நசிகேதனுக்கு ஓம் என்ற மந்திரத்தின் மேன்மையை உணர்த்திய யமதர்மர் அடுத்து ஆன்மாவை பற்றி இவ்வாறு கூறுகிறார். ஆன்மா எந்த ஒன்றிலிருந்தும் பிறப்பது இல்லை, எந்த ஒரு காலத்திலும் அழிவதும் இல்லை, அது உண்டானதும் இல்லை, ஒன்றை உண்டாக்குவதும் இல்லை. அது பிறப்பற்றதாகவும் சாஸ்வதமானதாகவும் மிக பழமையானதாகவும் இருக்கிறது. உடம்பு அழிக்கப்பட்ட பின்பும் அது அழிவதில்லை என்று ஆன்மாவை பற்றிய விளக்க உரையை நசிகேதனுக்கு யமதர்மர் கூறுகிறார். இந்த ஆன்மா எந்த ஒன்றிலிருந்தும் பிறப்பற்றதாகவும் அழியாததாகவும் இருக்கிறது என்பது யமதர்மனின் கூற்று. இந்த உடலுக்கு மட்டுமே பிறப்பும் இறப்பும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதே தவிர ஆன்மாவுக்கு இல்லை. ஆன்மா என்றும் சாஸ்வதமாக, உண்மையானதாக, சத்தியமானதாக இருக்கிறது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தில் அர்ஜுனனுக்கு ஆத்மாவை பற்றி உபதேசிக்கும் பொழுது இவ்வாறு கூறுகிறார். இல்லாதது உண்மையாகாது, உள்ளது இல்லாதது ஆகாது. உண்மை அறிந்தவர் இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை உணர்வார்கள் என்று கூறுகிறார். அதாவது ஆன்மா என்றும் உள்ளது, அது இல்லாமல் போவது இல்லை. அதே போன்று இந்த உடல் என்பது இப்பொழுது இருந்து மறுபடியும் மறையக்கூடியது. ஆகவே அது இல்லாததாக ஆகிறது. ஆகவே இந்த உடல் என்பது உண்மையானதாக இருக்க முடியாது. இந்த உடல் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உருவானதாகும். ஜடப்பொருள்களால் சேரப்பட்ட இந்த உடல் என்றும் மறுபடியும் மாற்றத்துக்கு உள்ளாக வேண்டியதே ஆகிறது. நம்முடைய உடலில் பஞ்சபூதங்களாலான ஜடப்பொருட்களாலான இந்த உடல் இதில் அழிவற்றதாக, ஜடப்பொருளாக இல்லாததாக, சத்து பொருளாக இருப்பது இந்த ஆன்மாவே ஆகும். ஆன்மா ஜடப்பொருளாக இல்லாததால் அதற்கு காரண காரியங்கள் என்ற உண்மை கிடையாது. ஜடப்பொருளுக்கு மட்டுமே காரண காரியங்கள் என்ற உண்மை பொருந்தும். காரண காரியங்களுக்கு உட்படாதது எதுவும் எல்லையற்றதாக மட்டுமே இருக்க முடியும். அப்படி எல்லையற்றதாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மா தனியாக பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அது என்றும் நிலைத்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நம்முடைய ஆன்மா என்பது பகவானின் உபதேசமாகும். என்றும் நிலையாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மா இல்லாததாக இருக்க முடியாது. அதே போன்று தோன்றி மறையக்கூடிய இந்த உடலானது உண்மையானதாக இருக்க முடியாது என்பது பகவானின் கூற்றாகும். அதேபோன்று மற்றொரு ஸ்லோகத்தில் பகவான் இவ்வாறு கூறுகிறார். இதற்கு முன்பு எந்த காலத்திலும் நான் இல்லாது இருந்ததில்லை. நீயும் இங்குள்ள வேந்தர்கள் யாவரும் அப்படியே ஆகும். இனி நாம் என்றைக்கும் இல்லாமல் போகவும் மாட்டோம் என்று பகவான் கூறுகிறார். அப்படி இல்லாமல் போவது என்று இருப்பது நம்முடைய ஆன்மா மட்டுமே என்பது பகவானின் கூற்றாகும். இப்படிப்பட்ட இந்த ஆன்மா எந்த ஒன்றிலிருந்தும் பிறப்பு இல்லாததாகவே கருதப்படுகிறது. யமதர்மர் நசிகேதனுக்கு உரைத்த இந்த கருத்தை அப்படியே பகவானும் தம்முடைய பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் பொழுது அதே இரண்டாவது அத்தியாயத்தில் இவ்வாறு கூறுகிறார். இவன் பிறப்பதும் இல்லை, எக்காலத்திலும் இறப்பதும் இல்லை. இவன் ஒரு முறையிலிருந்து பின்னர் இல்லாது போவதும் இல்லை. இவன் பிறப்பற்றவன், அனவரதன், இவன் சாஸ்வதன், பழையோன். உடம்பு கொல்லப்படுகையில் இவன் கொல்லப்பட மாட்டான் என்று பகவான் கூறுகிறார். இந்த உடம்பு அழியக்கூடியதை தவிர ஆன்மாவிற்கு அழிவில்லை. ஆதிசங்கர பகவத்பாதால் பக்தியை பற்றி விளக்கம் சொல்லும் பொழுது இவ்வாறு கூறுகிறார். ஆன்மாவை பற்றி அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து முழுமையாக ஆன்மாவை தியானிப்பதே உண்மையான பக்தி என்று ஆதிசங்கர பகவத்பாதால் கூறுகிறார்.
இந்த உடல் அழிக்கப்பட்டாலும் ஆன்மா என்பது அழிவற்றதாகவே இருக்கிறது என்பது யமதர்மன் நசிகேதனுக்கு ஆன்மாவை பற்றிய உண்மையை உணர்த்துவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முழுமையான ஆன்மாவாகிய நம்மை சிறிய மனம், சிறிய உடல் என்று நாமே நினைக்கச் செய்வதுதான் எல்லா அறியாமையின் மூல காரணம். இதிலிருந்துதான் எல்லா சுயநலமும் உடலே நான் என்ற எண்ணமும் உதிக்கின்றது. இந்த உடல் நான் என்ற எண்ணத்தை விட்டு ஆன்மாவே நான் என்னும் எண்ணத்தை வளர்த்து கொண்டோமானால் ஆன்மாவின் உண்மை தன்மையை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. பிருகதாரண்ய உபநிஷதம் இவ்வாறு கூறுகிறது ஆன்மாவை பற்றி. இந்த ஆன்மாவை பற்றி முதலில் கேட்க வேண்டும், பிறகு அதை பற்றி சிந்திக்க வேண்டும், பின்னர் அந்த ஆன்மாவை தியானம் செய்ய வேண்டும் என்று உபனிஷதம் கூறுகிறது. அதாவது சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்பது உபனிஷதங்களின் கொள்கையாகும். முதலில் கேட்பதும், பின்னர் அதை பற்றி சிந்திப்பதும், பின்னர் அதனை தியானிப்பதுமான முறையை மேற்கொள்ள அறிவுறுத்துகிறது. எங்கும் நிறைந்த அந்த பரம்பொருளே நம்முள்ளும் இருப்பதாக என்னும் உண்மைதான் அகம் பிரம்மாஸ்மி என்றும் ஆதிசங்கர பகவத்பாதால் தன்னுடைய நிர்வாண ஷட்கத்தில் சிவோகம் என்ற வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறார். அதாவது நானே சிவமாக இருக்கிறேன் என்று ஆதிசங்கர பகவத்பாதால் கூறுகிறார். அந்த ஆன்மா பிரம்மமும் நானும் ஒன்றே என்று கருதும் நிலைதான் இந்த அகம் பிரம்மாஸ்மி என்ற மந்திரமாகும். இந்த மகா வாக்கியம் உபனிஷதத்தில் பல இடங்களில் சொல்லப்படுகிறது. அகம் பிரம்மாஸ்மி என்பது நானே பிரம்மமாக இருக்கிறேன் என்று பொருள்படுவதாகும். கௌதமர் என்ற ரிஷி தன்னுடைய மகனாகிய ஸ்வேதகேதுவிற்கு உபதேசிக்கும் பொழுது தத்துவமசி, அது நீயாக இருக்கிறாய் என்று உபதேசிக்கிறார். அதாவது அந்த பிரம்மமே நீயாக இருக்கிறாய் என்று பொருள்பட அவருடைய உபதேசம் அமைகிறது. இதன்படி இந்த ஆன்மா என்பது அந்த பிரம்மமாகவே கருதப்படுகிறது. நம்முடைய சித்தர்களும் நிறைய இடங்களில் இப்படி இந்த பிரம்மமும் நானும் ஒன்றே, நான் என்பது ஆத்மாவை குறிக்கிறது, ஆகவே அந்த பிரம்மமும் இந்த ஆத்மாவாகிய நானும் ஒன்றாகவே இருக்கிறோம் என்பது நம்முடைய சித்தர்களின் கூற்றுமாக சொல்லப்படுகிறது.
திருமூலர் திருமந்திரத்தில் கூறும் பொழுது இந்த ஜீவனை பற்றியும் சிவனை பற்றியும் சொல்லும் பொழுது, சீவனென்ன சிவனென்ன வேறில்லை, சீவனே சிவமாவது ஆறும் அறிகிலார், சீவனே சிவமாவது ஆறும் அறிந்தபின் சீவனே சிவமாய் அமர்ந்திட்டு இருப்பரே என்று கூறுகிறார். அதாவது ஆன்மாவும் சிவமும் பிரம்மமும் வேறு வேறல்ல என்ற கருத்தினை மிகவும் வலியுறுத்தி கூறுகிறார். அதே போன்று மற்றொரு இடத்தில் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே என்று கூறுகிறார். அதாவது தானே சிவம் என்று உணர்ந்து கொள்ளும் தன்மையினை அவர் இவ்வளவு அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறார். இப்படி யமதர்மர் நசிகேதனுக்கு உபதேசித்த இந்த மந்திரத்தில் இருந்து நாம் உணரக்கூடியது, இந்த ஆன்மா எந்த ஒன்றிலிருந்தும் பிறப்பதில்லை என்பது உண்மை. அதேபோல இது அழியாமலும் இருக்க முடியும், இருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய தன்மை. அதே போன்று இந்த உடம்பு அழிக்கப்பட்ட பின்பும் அது அழிவதில்லை. ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது. ஆன்மா என்றும் சாஸ்வதமாக இருக்கக்கூடியது என்பது யமதர்மர் நசிகேதனுக்கு உபதேசித்த இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஓம்.